ஜெபத்தை மறக்கிறவன் யார் என்பதை வேதம் சொல்லுகிறது. நீதிமான் ஜெபத்தை மறக்க மாட்டாங்க. அவன் தேவனோடு பேசுவதை அவன் ஒரு நாளும் தள்ளி போட மாட்டான். வெற்றி எங்கே இருக்கிறது என்றால், எதை நீ தள்ளி போடுகிறாயோ, எந்த காரியத்தை அப்புறம் செய்யலாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம், நான் இன்று மறந்துவிட்டேன், என் தேவன் பார்த்து கொள்வார், அவர் நல்லவர் அல்லவா, அவர் மன்னிக்கிறவர் அல்லவா, அவர் ரத்தமே சிந்திவிட்டார், என்னை தண்டிக்கா போகிறாய் என்று சொல்லிக்கொண்டு ஜெபிக்காம இருக்கிறாய் அல்லவா? அப்பொழுது நாமெல்லாம் யார்? நீ தேவனை மறக்கிறாய். இரவும் பகலும் சத்ரு, வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்தும் விசேஷத்தில், சாத்தான் இரவும் பகலும் ரெண்டு வேளைங்க இடைவிடாமல் தேவனுடைய சமூகத்திலே போய் தன்னுடைய பிள்ளைகளை, தேவ ஜனங்களை குற்றப்படுத்துகிறான். என்ன குற்றப்படுத்துகிறான்?